பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் தனது மகன் அன்புமணி ராமதாசுடன் மோதல் ஏற்பட்டுள்ளது. பாமகவில் யாருக்கு அதிகாரம் என்ற மோதலால் இரு தரப்பாக பாமக பிரிந்துள்ளது. இருவரும் தனித்தனியாக தொண்டர்களை சந்திப்பது, பொதுக்குழு கூட்டத்தை நடத்துவது என அதிரடியாக களமிறங்கியுள்ளனர். முன்னதாக பாமக பொதுக்குழுவில் ராமதாஸ் தனது மகள் காந்திமதியின் மகன் முகுந்தனை இளைஞர் அணி தலைவராக நியமித்ததை அன்புமணி மேடையிலேயே எதிர்த்தார். ராமதாஸ் கட்சியை உருவாக்கியவன் நான், முடிவை நான் தான் எடுப்பேன், விருப்பமில்லாதவர்கள் கட்சியை விட்டு வெளியேறலாம் என்று காட்டமாக ராமதாஸ் பதிலளித்தார். அடுத்த சில நாட்களில் அன்புமணியை தலைவர் பதவியில் இருந்து நீக்கியவர் தான் பாமக தலைவர் என அறிவித்தார். ஆனால் இதனை ஏற்க மறுத்த அன்புமணி பொதுக்குழுவால் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டதாக கூறினார். இதனையடுத்து இருதரப்பும் தேர்தல் ஆணையம் மற்றும் நீதிமன்றத்தை நாடியது. இந்த பரபரப்பான சூழலில் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதியன்று அன்புமணி தலைமையில் நடைபெற்ற பொதுக்குழுவில் அன்புமணியின் தலைமை பதவிக்காலம் ஓராண்டுக்கு நீட்டிக்கப்பட்டது. ஆனால் ராமதாஸ் தரப்பு இதை ஏற்கவில்லை. ஆகஸ்ட் பதினேழு அன்று நடந்த சிறப்பு பொதுக்குழுவில் ராமதாஸ் தன்னை கட்சியின் நிறுவனர் மற்றும் தலைவராக தொடர்ந்து அறிவித்து அன்புமணி மீது ஒழுங்கு நடவடிக்கை குழு அமைத்தும் பதினாறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். கட்சி நிர்வாகத்தில் அதிகார துஷ்பிரயோகம், கூட்டணி முடிவுகளில் தன்னிச்சையான செயல்பாடு, கட்சி நிதியில் ஏமாற்று முறைகள், மாவட்ட அளவிலான நிர்வாகிகளை தவறாக நியமனம் செய்தல், கட்சி மாநாடுகளில் ராமதாஸ் மீது பொது விமர்சனம், கட்சியின் சமூக நீதி பேரவை தலைவர் பதவியில் தலையிடுதல், கட்சி உறுப்பினர்களை பிரிவினை செய்தல், கட்சி ஒழுங்கு மீறல், தலைமைக்கு எதிரான செயல்கள் போன்ற பல்வேறு குற்றச்சாட்டுகள் கூறப்பட்டது. இந்த குற்றச்சாட்டுகளுக்கு விளக்கம் அளிக்க ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று வரை கெடு விதிக்கப்பட்டது. அன்புமணி தரப்பு இதுவரை எந்த விளக்கமும் தற்போது வரை அளிக்கவில்லை. மேலும் நோட்டீஸ் கிடைத்தாலும் பதிலளிக்க மாட்டோம் என தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் இன்று தைலாபுரம் தோட்டத்தில் நண்பகல் பனிரெண்டு மணிக்கு ராமதாஸ் தலைமையிலான எட்டு பேர் கொண்ட ஒழுங்கு நடவடிக்கை குழு ஜி கே மணி, அருள்மொழி, முரளி சங்கர் உள்ளிட்டோர் உறுப்பினர்கள் கூட்டம் கூடுகிறது. இந்த கூட்டத்தில் அன்புமணியை கட்சியிலிருந்து நீக்குவது, தற்காலிக நீக்கம் செய்வது என்பன உள்ளிட்ட முக்கிய முடிவுகள் எடுக்கப்படும் என கூறப்படுகிறது. அதே நேரத்தில் ராமதாஸ் தலைமையிலான முடிவு எதிர்கொள்ளவும் அன்புமணி தரப்பு தயாராக உள்ளது. பாமகவில் இருவருக்கும் இடையே நடைபெற்று வரும் மோதலால் பாமக நிர்வாகிகள் முதல் தொண்டர்கள் வரை தவித்து வருகிறார்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.